நான் என்ன கேட்குறேன்னா, 1,15,000 ரூபாய் கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்குறாங்களா?
இனி அந்த பாவ மூட்டையை நான் சுமக்க விரும்பல. சென்னையில இருக்கிற ஒவ்வொரு ஏரியாக்கு ஒரு ஒரு நாயக்கா பிரிச்சுக்கிட்டாங்க. வேசார்பாடியில ரஜினி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஒரு பூ கட்டி மீன் வித்தவங்களுக்கு இன்னைக்கு எங்க இருந்து 500, 1000, 600 சவரன் நகை வந்திருக்கு. இந்த விம்கோ நகர்ல இருந்து ஒரு உலக அழகி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, விம்கோ சுந்தரி.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்களோட நியாயத்தை உங்களோட தரப்பை நீங்க கம்யூன் பண்றதுக்கு எதுக்கு நாயக்?
திருநங்கைகளோட கூட்டத்துல இதுவும் ஒரு சூழ்ச்சி.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, மவுண்ட் மந்த்ரா தான் நம்ம கூட இருக்காங்க. சமீப காலமா சென்னையில பரபரப்பா பேசப்பட்டு இருக்க ஒரு விஷயம் தான் திருநங்கைகளின் தலைவிகளின் அட்டுழியம். என்னதான் அவங்க பண்றாங்க, எதனால எல்லாருமே கூட்டமா சேர்ந்து மந்த்ரா அவர்களையே வந்து டார்கெட் பண்றாங்கன்றதை மந்த்ரா அவர்கள்கிட்டவே பிரத்யேகமா நம்ம நிறைய விஷயங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
திருநங்கைகளின் தலைவிகளுக்கும் உங்களுக்கும் என்னதான் பிரச்சனை? மவுண்ட் மந்த்ராவை நோக்கி திருநங்கைகளின் தலைவிகள் படையெடுத்து வருவதற்கு காரணம் என்ன?
அதாவது சார், நானும் வந்துட்டு ஒரு திருநங்கை. நான் வந்து அவங்க கூட வந்து 26 வருஷமா நான் அவங்க கூட பயணம் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த திருநங்கை ஜமாத்தோட டீட்டெயில் எல்லாமே எனக்கு தெரியும். நான் அவங்க கூடவே அனுபவிச்சு வாழ்ந்ததுனால நான் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை சிறு சிறு வயதுல இருந்து அவங்க கிட்ட பட்டது டோட்டலாவே எனக்கு தெரியும். இப்போ ஒரு மூணாவது மனுஷன் வந்தானா அவங்க கேட்டு தெரிஞ்சுதான் அவன் பேசான். நான் கூடவே அனுபவிச்சிருக்கேன், புரியுதுங்களா? இப்ப என்னை விட்டால் நான் இது எல்லா சீக்கிரட் அவங்களோட கதையெல்லாம் வெளியே கொண்டு வரப்ப எடுத்துன்னு வந்துட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா. அதனால அவங்க என்ன பண்ணீங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க, எல்லாருமே உங்களை கேட்டுங்க எல்லாருமே ஜமாத் தலைவிகள். யாரும் என்ன மாதிரி தலைவி இல்லாத ஆள் கிடையாது. என்ன மாதிரி தலைவி இல்லாத ஒருத்தவங்க யாருமே வந்து இந்த இதுல நுழையில. அவங்களெல்லாம் இவங்க வற்புறுத்தி தான் கூப்பிடுறாங்க, அவங்களாம் வராங்க. இப்ப அவங்க பின்னால் நின்றுட்டு ஏய் கத்துனா அவங்க கத்தி தான் ஆகணும், ஏய் சிரினா அவங்க சிரிச்சுதான் ஆகணும். அந்த ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. வேற என்ன பண்ண முடியும்? இவங்களோட விஷயங்கள் நான் வெளியே கொண்டு வரக்கூடாது. அதுக்கு எந்த மாதிரியான பயங்கள்லாம் எனக்கு காட்டணும், ஒரு கும்பலை காட்டணும், எப்படிலாம் காமிச்சா நான் பயப்படணும், இது அனைத்துமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சார்.
நேத்து காவல்துறை ஆணையர் அவங்க அணுகும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க மந்த்ரா வந்து மருத்துவர்கிட்ட ஒப்படைக்கணும், எங்க வீட்டு பிள்ளை தான் அவங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு புத்தி பேதலிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாவே உங்ககிட்ட ப்ரொஜெக்ட் பண்றாங்களே, எந்த காரணத்துக்காக அந்த மாதிரி வராங்க?
இப்போ வந்து அவங்களோட விஷயங்கள் எல்லாமே நான் வெளியே சொல்லிட்டேன். இப்போ எனக்கு மென்டல் சர்டிபிகேட் தராங்க.
நான் சொல்லாம இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இன்னும் நல்லா தெளிவா என்ன கொடுத்துருப்பாங்க. இப்ப சொல்லிட்டேனே, நான் மென்டல் பைத்தியம். என்னோட தசையை வந்து இப்ப அப்படி திருப்புறாங்க, என்ன மென்டல். நான் கேட்கிறேன், நான் பைத்தியம் முடிச்சு எங்கெல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தேன் இவங்க பார்த்திருக்காங்க. அப்ப இந்த 26 வருஷம் நான் உங்களோடய பயணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு, அப்ப நான் மென்டல் உங்களுக்கு தெரியலையா? இந்த 26 வருஷமா என்னை பத்தின எந்த ஒரு இதுவுமே இல்லையே. இப்போ உங்க ரகசியங்கள், நீங்க ரகசியங்கள்னு சொல்றதை விட நீங்க பண்ணக்கூடிய அநியாயம் அக்குறும்பு அனைத்தையுமே நான் என்னால பொறுக்க முடியாம வெளியேற்றிட்டு வந்தேன். அவ்வளவுதான். நான் மென்டல் நீங்க தான் என்ன வந்து அந்த அளவுக்கு என்ன டார்ச்சர் ஆக்கி என்ன மென்டல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க.
இப்போ உங்க மேல போடப்பட்ட எஃப்ஐஆர் வழக்கு என்ன வழக்கு இப்போ உங்க மேல தொடுத்துருக்காங்க அவங்க?
அதாவது வந்துட்டு சார், ஒரு 3 மாசம் முன்னாடி என் வீட்டுல இருந்து ஒரு சின்ன திருநங்கை ஒருத்தவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. அந்த வெளியே போனதுக்கு என்னோட தலைவி பெரியமேட்டை சேர்ந்த அன்புன்றவங்க அதுக்கு ஏதோ நீ நியாயம் கேட்கக்கூடாது, அவங்களுக்கு எனக்கு கொஞ்சம் வீட்டுல கணக்கு வழக்கு பைசா விஷயம் கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் நீ எதுவும் கேட்காத, அவங்க எந்த வீட்டுக்கு போனாங்களோ அந்த வீட்டுல இருந்து உனக்கு பைசலா கொடுத்துருவாங்க. நான் கேட்கிறேன் சார், என்னை பிடிக்கலன்னு ஒருத்தவங்க போயிட்டாங்க, அந்த வீட்டுக்காரங்க எனக்கு ஏன் பணம் தரணும்? பிடிக்கலன்னு தானே போயிட்டாங்க, நீங்க யார் எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு? அவங்களுக்கு பதிலா ஏன் தரீங்க? எனக்கு அதுவே முதல் பிடிக்கல. என்ன பிடிக்கலன்னு போனவங்க கிட்ட நான் ஏன் பணம் வாங்கணும்? நீங்க எதுக்கு எனக்கு கொடுக்கணும் பணம்? அவங்க சார்பா ஏன் கொடுக்குறீங்க? இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் போயிட்டாங்கன்னா ஒரு சர்ஜரி பண்ணவங்களா இருந்தாக்கா 1,15,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இவங்க போன உடனே அந்த வீட்டுல யார் வீட்டுல போறாங்களோ அந்த வீட்டுக்காரங்க அந்த பணம் கொடுக்குறாங்க. நீங்க எதுக்கு 1,15,000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறீங்க? இதுதான் அதுல அவங்க என்ன பிசினஸ் தெரியுதுன்னா,
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா 1,15,000 ரூபாய் கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்குறாங்களா?
அதுதான் இதுக்கு அர்த்தம். அந்த 1,15,000 ரூபாய் ஸ்ட்ரெயிட்டா டைரக்டா என் கிட்ட வரல. என் வீட்டு பெரியவங்க யாரு? அன்பு நாயக்கு. அந்த அன்பு நாயக்குக்கெல்லாம் அந்த பணம் போகும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 1,15,000 80,000 ரூபாய் தான் என் கையில தருவாங்க. அப்போ அவங்களுக்கு அதுல 30,000 45,000 ரூபாய் அவங்களுக்கு போயிடுது. அப்ப இது ஒரு பிசினஸ் தானே, புரியுதுங்களா? இப்ப நல்லா ஒத்துமையா இருக்கிற ஒரு குடும்பத்துல கூட இவங்க ஒரு குச்சி கிச்சி போட்டுருவாங்க.
இந்த பணம் வரணுன்றதுக்காக.
பணம் வரணுன்றதுக்காக ஒரு சண்டை, அதுல ஒரு மனக்கசப்பு. உடனே இவங்க கிட்ட நியாயம் பண்ண, நீ கிளம்பி போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ஒரு இது. இந்த மாதிரி நிறைய நீங்க பாருங்க, இந்த கும்பல் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு வேலைகள் பார்த்துதான் பணமா ஆக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டோம்னாக்கா நாங்க மென்டல் பைத்தியக்காரன். அது அந்த இன்பான்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து மென்டல் சர்டிபிகேட் கொடுத்து. அவங்க இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் மென்டல். கடந்த ஒரு 5 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க பேர் வந்து ஒரு குடிகாரன், அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, நான் கல்நாயக்குன்ற மாதிரி இருக்காங்க.
இன்னைக்கு அவங்க நாயக்கா இருக்காங்க.
அவங்க குடிச்சிட்டு அங்கங்க கிடக்கக்கூடிய அந்த இன்பான்றது அவங்க பேசியிருக்காங்களே, என்ன வந்து மந்த்ரான்றவங்களுக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல் பைத்தியக்காரன்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. நான் பார்த்தா அது கூட 1ஆம் நம்பர் பைத்தியமே அந்த இன்பான்றவங்க தான். 21 நாய்க்கு மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் ஆபீஸ்ல. அந்த 21 நாய்க்கு பேச சொல்லுங்க, அவங்க பேசிட்டோம். அவங்களுக்கு கீழே அதுக்கு கீழே இருக்கிறவங்க ஏன் பேசுறாங்க? அந்த 21 நாய்க்குமே எதுலயுமே காணமே. அவங்க வந்து என்ன கேள்வி கேட்கட்டும், அவங்க என்கிட்ட பதில் சொல்லிட்டோம், நான் கேட்கிற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லிட்டோம். அவங்க 21 பேருமே இல்லாம அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க ஏன் பேசுறீங்க? உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க யாரும் நடுவுல புகுந்து சமரசம் பண்றதுக்கு பேசுறதுக்கு எல்லாமே.
இந்த இன்பா கின்பா எல்லாம் ஒரு 6-7 பேர் தொடர்ச்சியா என் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த கதையை விடுமா, பேசுமா, நம்ம சமரசம் பண்ணிக்கலாம், நம்ம ஒத்துமையா இருக்கலாம். வேணவோ வேணாம், நான் 26 வருஷம் நான் இந்த ஜமாத்துல அனுபவிச்சது போதும். இதுக்கு மேலே நான் இது கூட ஒன்றுபட்டு நான் இது பண்ணல. நானும் சில தவறுகள் என்ன மூத்தவர்கள் என்னென்ன பண்ணாங்களோ அந்த தவறுகள்லாம் நானும் என் வீட்டுல இருக்க திருநங்கை ஒரு சில இதுலாம் பண்ணிருக்கிறோம். இனி அந்த பாவ மூட்டையை நான் சுமக்க விரும்பல. எனக்கு இந்த தலைவிகள் வேண்டாம். நான் இப்போ என்ன சொல்றேன்னா, எனக்கு இந்த தலைவிகள் வேண்டாம். அதே போல தலைவிகள் வேண்டான்ற நோக்கத்துல இருக்கிறவங்க வெளி வரட்டும். அதுக்காக தான் நான் இப்ப இது போராடுறேன், வேற ஒண்ணும் இல்லை. அதாவது பர்சனலா எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை இருந்ததுனாக்கா நான் பேசி தீர்த்திருப்பேன். இதை போல நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் இப்ப என்கிட்ட பேசுறாங்க. நிறைய பேர் எல்லாருமே நான் மீட்டு எடுக்கணும்னா நான் இதை போராடி தான் சார் ஆகணும்.
ஒரு நாயக்குன்றவங்க ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு நாயக் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சங்கம் தான் தென்னிந்திய திருநங்கைகள் சங்கம். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு நாயகர் இருப்பாங்க. சென்னைக்கு மட்டும் எதுக்கு 21 நாயக் இருக்காங்க? என்ன காரணத்துக்காக சென்னையில் 21 நாயக் இருக்காங்க?
சென்னையில இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு நாயக்கா பிரிச்சுக்கிட்டாங்க. கொள்ளடிக்க அப்பதான் முடியும். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தா வேசார்பாடியில ரஜினி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த ரஜினி அம்மாவோட ஹிஸ்டரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பூ கட்டிட்டு இருந்தாங்க, மீன் வித்துட்டு இருந்தாங்க. ஒரு பூ கட்டி மீன் வித்து உங்களுக்கு இன்னைக்கு எங்க இருந்து 500, 1000, 600 சவரன் நகை வந்திருக்கு. ஊரை ஏமாத்தி ஒலையில போட்டுறாங்க. உண்மை கதை இதுதான். ஊரை ஏமாத்தி ஒலையில போடுறாங்க. ஒரு அங்காளம்மன் டெம்பிள் வச்சாக்கா
இப்போ நீங்கள் அங்காளம்மன் டெம்பிள்னு வரீங்க, அவங்க வந்து ஒரு மருளாடியாக இருக்காங்க. அவங்க பல பேருக்கு வந்து இந்த பேய் ஓட்டி பிணி நீக்கி அந்த மூலியமாக சம்பாரிச்சு வாங்கியிருப்பாங்களே, அப்படி எப்படி ஊர் அடித்து வழியில் போட்டிருப்பாங்க?
சார், ஒரு பேய் ஓட்டி ஒரு சூனியை எடுக்கிறேன், ஒரு மந்திரம் பண்றேன், உனக்கு ஒரு வேப்பிலை அடிக்கிறேன், இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்புறீங்க சார்?
21ஆம் நூற்றாண்டு சொன்னோன்னா நான் நம்மள தான் சொல்ல முடியும்.
சரி, இல்ல நான் கேக்குறேன், எந்த அளவுக்கு நம்புறீங்க? அதாவது ஒரு திருநங்கை மேல மக்களோட இதுனாக்கா ஒரு அர்த்தநாரீஸ்வரர் அவங்க கையால நம்மள ஆசீர்வாதம் பண்ணா நம்ம நல்லா இருப்போம், இந்த மாதிரி ஒரு தாட் மக்கள் எல்லாருக்குமே இருக்கு. அது உண்மைதான், அது நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக இவங்க சாமி ஆடுறது, மந்திரம் பண்ணி சம்பாதிக்க, அது சரி நான் கேட்கிறேன் சார், யாரோ ஒருத்தர் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு தாருக்காரோ ஏதோ பேர் வந்துச்சு, அது எந்த அளவுக்கு உண்மை தெரியுங்களா உங்களுக்கு? அதெல்லாம் போய் ஒரு அங்காளம்மன் கோவில் வச்சிருக்காங்க. சரி பேய் ஓட்டுற அது ஓட்டுறேன்னா என்ன சார் இன்கம் வந்துடும்? எவ்வளவு வரும் ஒரு மாசத்துக்கு? அப்போ ஒரு ஆள்கிட்ட நீங்க எவ்வளவு வாங்குவீங்க? தட்டு நான் தீபார்த்தனை காட்டி ஒரு தட்டு நீட்டுறேன், அந்த தட்டுல ஒரு ஒருத்தர் இப்போ வந்து 1 ரூபா 2 ரூபா போட, இப்ப 10 ரூபா போடுறாங்க. அது எவ்வளவு சேரும் ஒரு நாளைக்கு? நீங்க சாப்பிடுறதுக்குமே உங்க கூட இருக்கிற கூட்டத்துக்கு செலவு பண்றதுக்குமே ஆயிடும் சார் ஒரு நாளைக்கு 5000 10,000. எங்க இருந்து வருது இந்த பணம்? யார் கொடுக்குறாங்க? திருநங்கைகளோட கஷ்டம். திருநங்கை சிறு வயது திருநங்கைகளுக்கு ஒண்ணுமே புரியாம உங்களுக்கு எல்லாம் மாட்டிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. அந்த வேசார்பாடி ஏரியா எல்லாம் பாருங்க, ஃபுல்லா ரவுடிசம் தான். இந்த ரஜினி அம்மா கிட்டன்னு பாத்தீங்கன்னாக்க எப்படியே இருப்பாங்க. அந்த கேங் வச்சுட்டு நான் இங்க இருந்து எஸ்ஐ வெளியே கூட ஓட முடியாது.
புரியுதுங்களா? அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. சார் நான் என்ன கேட்க, சென்னையில எவ்வளோ பேர் இந்த ரோடு ஒருத்தங்கெல்லாம் இருக்கிறாங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் இருக்காங்க. அதெல்லாம் விட்டு உங்களுக்கு கோல்டுலயே பொட்டு வச்சிருக்காங்களா? அவங்க சொல்றாங்க ஒரு பேட்டியில, நான் வந்து இப்போ வந்து கம்மியா தான் போட்டிருக்கேன் நகை, நான் எதனா ஃபங்க்ஷன் போகும்போது பாருங்க கிலோ கிலோவா இருக்கும். பகிரங்கமா அவங்க பேட்டியை கொடுக்கும் போது இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஒரு ரைடு வீடு போந்தாங்கன்னா தெரிஞ்சிடும்.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இன்கம் டேக்ஸ் அது எது கோல்டு எது கவரிங்கிறத சொல்லிட்டோம்.
பார்க்கணும். அது அவங்க போட்டு இருக்கிறது எல்லாருமே இன்ஸ்டால பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல பார்க்கலாம், எல்லாத்துலயும் பார்க்கலாம். அந்தந்த நகையை காட்டி சொல்ல சொல்லுங்க. பெரிய மாஃபியா சார் இது, இந்த டீமே.
இப்போ இந்த நகைகள் போட்டுட்டு இருக்க நகைகள் எல்லாம் போலி நகைகள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுவும் பெங்களூர்ல இருக்க ஒரு கடையில இருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் உண்மையா? உண்மையா அந்த மாதிரி கடை இருக்கா?
அப்படி போலியான நகை போட்டு நீ ஒரு கௌரவமா ஒரு இது சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? எனக்கு அது புரியல. சரி, நான் என்ன கேட்கிறேன், இது போலியோ இல்ல ஒரிஜினலோ, அது எங்க போலி நகைனா எங்க செய்யறாங்க? ரஜினி அம்மா சம்பந்தப்பட்ட வரைக்கும் நான் இன்னும் நிறைய டீட்டெயில் பேசணும்னு இருக்கேன். அவங்க போலி நகைன்னு ரஜினி அம்மா சொல்லல. ரஜினி அம்மா எந்த மீடியால எதுலயுமே சொல்லல. நான் இப்ப போட்டிருக்க நகையே கம்மி. நான் எங்கன்னா ஃபங்க்ஷன் போனா கிலோ கிலோவா போட்டுன்னு போவேன். கோல்டுலயே நான் பொட்டு வச்சிருக்கேன். அந்த மாதிரி தான் ரஜினி அம்மா வந்து பேசியிருக்காங்க. அவங்களது அனைத்துமே ஒரிஜினல், எல்லாம் 24 கேரட் 916. இந்த 21 தலைவியில ரஜினி அம்மா எதுலயுமே கிளாஷ் ஆகல. ஏன்னா அவங்க பயம் அவங்களுக்கு. அவங்க கோல்டு வச்சிருக்காங்க, அது சொத்து சுகம் வச்சிருக்காங்க. இப்பதான் ரீசெண்டா ஒரு 6-7 மாசம் முன்னாடி 3 அடுக்கு மாடி கட்டியிருக்காங்க. அதை கூட என்ன சொல்லுவாங்க அது எனக்கு தெரியல. 3 அடுக்கு மாடி என்னன்னு சொல்ல போறாங்க. இது எனக்கு நான் ஓலை கொட்டான்னு போறாங்களா? 3 அடுக்கு மாடியை கோல்டை வந்து கவரிங்ன்றாங்க. 3 அடுக்கு மாடி வீடு என்ன சொல்லலாம்? 3 அடுக்குல ஓலை கொட்டா கட்டி வச்சுக்கிறேன்னு போறாங்களா? அதாவது ரஜினி அம்மாவுக்கு வந்து பண்றது அனைத்துமே ஒரு வகையில அநியாயம் தான். அவங்க வந்து நியாயம்லாம் எதுலையுமே அவங்க பேச முடியாது. ரஜினி அம்மா என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க திருநங்கைகளை, ரவுடி பசங்களை கூட வச்சுன்னு ரஜினி அம்மா என்னென்ன பார்த்துட்டு இருக்காங்க, இந்த அனைத்துமே அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும். அந்த ஏரியா காவல் நிலையத்துல ரஜினி அம்மாவோட ஆதார் ப்ரூஃபை காமிச்சாங்கன்னா மொத்த டீட்டெயிலா வந்துடும். சரி சார், நான் கேட்கிறேன், ரஜினி அம்மா தான் ஏதோ போட்டு நிற்கிறாங்க கொண்டு நிற்கிறாங்க பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் காலத்தை பாருங்க, குறைஞ்சது அவர் காலத்திலேயே ஒரு 200 சவரம் இருக்கும் போல இருக்கு. ஒவ்வொரு செயினுமே இந்த இந்த டபுள் வேர்ல சேர்த்த அளவுக்கு தான் இருக்கும்.
கவரிங் நகைன்னு சொல்றாங்கல்ல, அப்ப கவரிங் நகையை போட்டுட்டு ஒரு ஒரு 200 பேர் கூடி போய் நின்னுட்டா அவங்க வந்து நாயக்கா இல்லாமா? அவங்களுக்கு தெரியாதா தங்க நகை எது கவரிங் நகை எது சொல்லிட்டு? இப்போ எங்கிட்ட நகை நிறைய இருக்கு, எனக்கு படம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நாயக் பட்டத்தை வாங்குறாங்க. இவங்க சொல்றதெல்லாம் அப்ப வந்து பொய் தானே? வாய் இருக்கிறதுக்காக 1000 பேசிடலாம், ஆனா எது உண்மை எது பொய்ங்கிறது கண்டிப்பா வெளிச்சத்துக்கு வரும்.
அதே போல இந்த விம்கோ நகர்ல இருந்து ஒரு உலக அழகி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, விம்கோ சுந்தரின்னு சொல்லிட்டு. அவங்க பேரை பாருங்க, விம்கோ சுந்தரி அவங்க வாழறது என்னமோ ஒரு 10க்கு 10 ரூம், ஹவுசிங் போர்டு கவர்மெண்ட் கொடுத்த ரூம். அப்படியே எண்ணூர்ல போய் அவங்கள பாத்தீங்கன்னா மும்பை போன்ற நகரங்கள் எல்லாம் எப்படி சேடுங்க வீடு கட்டியிருப்பாங்க, மேல வந்து ஒரு இது கீழே அந்த மாதிரி 2 கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க. ஆனா அவங்க இருக்கிறது இந்த திருநங்கை மத்தியில ஒரு 10க்கு 10 ஒரு ரூம். ஏன்னு அவங்களுக்கு தெரியுது, என்னைக்கா இருந்தாலும் வந்து நம்மளை புடிச்சிருவானுங்க, நம்ம எல்லாத்துலயும் மாயிட்டுருவோம் அப்படின்னு. அது கூட வந்து இந்த கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி கும்பலோட கோயிலும் அதுவும் பேசுது. அந்த விம்கோல என்ன பத்தி பேசுவதுக்கு இந்த 21 நாய்க்குங்களுக்குமே தகுதி கிடையாது. அப்புறம் வந்து அந்த விமலான்றவங்க ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்க. மந்த்ராக்கு வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்ல 48 லட்சம் ரூபாய்க்கு வீடு இருக்கு. இவங்க வந்து என் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்களா? இல்ல நான் வந்து அந்த வீடு வாங்கும் போது சாட்சி கையெழுத்து போட்டாங்களா? சொல்லுங்க. நான் இருக்குது ஒரு ஸ்லம் போர்ட்ல, நான் இருக்கிற வீடும் இன்னைக்கு லீஸ் வீடு. அதுவும் அந்த ஏரியால வந்து சீட்டு போட்ட வீட்டுல தான் சார் இருக்கேன். அந்த ஏரியா போலீஸ்ல இருந்து எல்லாருக்குமே தெரியும், சீட்டு வீடு என் வீடு உள்ள பால் சீலிங் போட்டு சீட்டு போட்ட வீட்டுல தான் இருக்கேன். 48 லட்சம் ரூபாய்க்கு எனக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல வீடு இருந்தாக்கா இந்த அடிக்கிற அக்னி வெயில்ல இந்த சீட்டு வீட்டுல இருக்கணும் தலைவிதிங்களா?
சரி, உங்க தரப்புல உங்க மேல வந்து எஃப்ஐஆர் பதியப்பட்டது, ஸ்டேஷன் பெயில்ல வந்திருக்கேன்னு சொன்னீங்க. நீங்க ஏன் அவங்க மேல வந்து எஃப்ஐஆர் போடல? காரணம் என்ன?
அப்படிலாம் இல்ல சார். என் மேல வந்து இவங்க தவறான இது போட்டு எஃப்ஐஆர் போட முடியாத ஒரு வேலையை இவங்க அந்த கும்பலை காட்டி கூட்டத்தை காட்டி அந்த இடத்துல ஒரு பெரிய இதுவெல்லாம் பண்ணிட்டு எஃப்ஐஆர் போட வச்சுட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டாச்சு. எனக்கு கோர்ட்ல வந்தா இது பொய் கேஸ்ன்னு சொல்லி என்னை வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. வந்துட்டேன். நான் வந்த ஒரு 2 டேஸ் நான் போய் ஸ்டேஷன்ல கேட்கிறேன். அவங்க மேல சிஎஸ்ஆர் போடுறதுக்கே எனக்கு 2 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு தான் நான் அட்வொகேட்டை வச்சு அதை சிஎஸ்ஆரா மாத்தினேன். சிஎஸ்ஆர் மாத்தின நாள்ல இருந்து இன்னிய வரைக்கும் நான் அந்த ஸ்டேஷனை சுத்திட்டே இருக்கேன். ஆனா அதை எஃப்ஐஆர் எனக்கு போட்டு தர மாட்டாங்க. அது என்ன காரணம்? இதுக்குள்ள என்ன நடந்துச்சு? இல்ல இவங்களுக்கு பேக்ரவுண்ட் எதனா ஒரு அரசியல்வாதிகளை வச்சு பேசுறாங்களா? இல்ல அந்த என்ன பணம் பட்டுவாடா எதனா அங்க நடந்திருக்கா என்னன்றது எனக்கு புரியல. ஏன் சைடு நியாயம் இருக்குன்றது அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற அத்தனை பேருமே சொல்றாங்க. உங்க மேல தவறு கிடையாது, அந்த கும்பலுக்காக இன்ஸ்பெக்டர் அப்படி போட்டாரு. இது எந்த வகையில சார் நியாயம்? சரி, நான் இப்ப என்ன கேட்கிறேன், சரி என் சைடு நியாயம் இருக்கோ தப்பு இருக்கோ, அவங்க சைடு நியாயமோ தப்போ, விசாரணைக்காவது அழைங்க, நாங்க என்ன ஏதுன்னு பேசுறோம்.
இதுவரை விசாரணைக்கு அழைக்கல.
இது வரைக்கும் விசாரணை கூட அழைக்கல. ஆலந்தூர் S1 police ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் இன்னைய வரைக்கும் விசாரணை கூட வந்து அந்த கேங்க கூப்பிடலை. அப்ப நான் அடுத்த கட்டம் நான் என்ன பண்ண முடியும் சார்? நான் மீடியாவுக்கு தான் வர முடியும்.
இல்ல, இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாரையும் அடிச்சு ரூம்ல அடிச்சு வச்சிருக்கீங்க, கொடுமை பத்துனீங்கன்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு வீடியோ காணொலிலாம் காட்டுறாங்க. அதெல்லாம் உண்மையா?
இது எல்லாமே வந்துட்டு சார் ஜோடிக்கப்பட்ட கதைகள். அப்படி ஒரு நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்படி ஒரு கதை இருக்குன்னா, நான் ஜமாத்துல இருக்கும்போது அவங்களோட தூண்டுதல்ல அவங்களுக்கு எப்படி எனக்கு மூத்த திருநங்கைகள் என்ன எப்படி வழி நடத்துனாங்களோ அதை ஒன்னா நான் பண்ணியிருக்கலாம். இது எல்லாமே இப்ப நடந்த விஷயங்கள் கிடையாது. இது எல்லாமே 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். அத நீ நல்லவங்களா இருந்தா என்ன பண்ணணும்?
இந்த 2 வருஷம் முன்னாடியே நீ வந்து அதை வெளியிட்டு இருக்கணும்.
இல்ல, அது பொதுவா விஷயம் நடக்கிற விஷயம் தானே. ஒருத்தரை நோக்கி அம்புகள் பாயும் பொழுது அவர்களுக்கு அகேன்ஸ்டா என்னென்ன விஷயம்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அப்பதான் காட்டுவாங்க.
சார். அதாவது இந்த திருநங்கைகளோட கூட்டத்துல இதுவும் ஒரு சூழ்ச்சி. நடக்காத ஒண்ண நடந்ததா காட்டுவாங்க, நடந்த ஒண்ணு நடக்கலன்னுவாங்க. சோ இதுதான் இந்த கும்பலோட இதுவே.
சென்னையில இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. சென்னையில நடக்கிற பிரச்சனை தென்னிந்திய திருநங்கை சங்கம் கமிட்டி வந்து உள்ள நுழைஞ்சு எதுவுமே கேள்விகள் கேட்கப்படலையா? ஏன்னா இது வந்து ஒட்டுமொத்தமா பாதிக்கப்பட போறது எல்லாருடைய திருநங்கைகள்ன்ற பேர் மட்டும்தான் அங்க.
அதாவது சார், இப்போ தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்புலாம் வந்துட்டு சென்னையில நடக்கிற இந்த ஒரு இதுக்கு அவங்க வரமாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க இதை போயிட்டு அவங்களாண்ட சொன்னால் ஒன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நாங்க சென்னை டீம்ல இருக்கு, நீங்க கொஞ்சம் முன் வந்து இது என்ன ஏதுன்னு பேசுங்கன்னு இவங்க போய் சொன்னால் ஒன்னா அவங்க வரலாம். இனி வரைக்கும் இவங்க யாரும் போயிட்டு அவங்கள கன்சல்ட் பண்ணாங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியல. அதாவது இவங்க எல்லாருமே என்னன்னா, தமிழகத்துல வந்து இந்த தென்னிந்திய சொன்னீங்க தெரியுங்களா, அங்க இருக்கிற 38 40 மாவட்ட தலைவிகள் எல்லாருமே இந்த மாதிரி எல்லாம் அராஜகம்லாம் பண்ணல சார். அவங்களுடைய இது வேற, அவங்க பண்ற இதுலாம் வேற. அவங்க வந்து ஒரு வில்லேஜ் இதுல படி ஒரு கோவில் திருவிழா எல்லாம் கூட பாருங்களேன், அதெல்லாம் நல்லா இருக்கும். சென்னையில தான் பணமே, பணம்னா இந்த சென்னையில தான். அந்த சவுகார்பேட்டை இருக்கு தெரியுங்களா, அந்த விமலான்றவங்க அவங்க வந்து நாயேஸ்வரி மாதிரி மைக்க புடுங்கி அவங்க பேசுறாங்க. நானும் பேசுவேன், எனக்கும் தெரியும்ன்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க ஹிஸ்டரி எடுத்து அவங்க ஆதார் கார்டை வாங்கிட்டு நீங்க அவங்க சைட்ல ஸ்டேஷன்ல போடுங்க, அவங்க மேல என்னென்ன கம்ப்ளைண்ட் வருது, என்னென்ன கேஸ்ல இருக்காங்கன்னு பாருங்க. ஏன் ஆதார் கார்டையும் வாங்கி ஏன் ஏரியாக்கு இதுல போடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் 45 வயசுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்ப போட்டுக்கு தான் இந்த எஃப்ஐஆர். விமலான்னு சொல்லல சார், விமலான்றதை விட அந்த 21 நாய்க்குல ஒரு சிலர்கள் நல்லவங்க இருக்காங்க. நல்லா பாருங்க, அவங்க 21 நாய்க்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க கமிஷனர் ஆபீஸ்ல. அந்த பிரஸ் மீட்லாம் பாருங்க, அங்க மொத்தமே ஒரு 3-4 நாய்க்கு தான் இருக்காங்க. மிச்ச பேர்லாம் எங்க? அவங்களுக்குள்ளவே நிறைய கருத்து வேறுபாடு,
இல்ல, அவங்க கம்ப்ளைண்ட் அங்க வெளியில பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, மந்த்ரா அவர்கள் வந்து மூத்த திருநங்கைகளை வந்து அவதூறாக பேசினாங்க, பேசினதுக்கான ரெக்கார்டு இருக்கு, ஃபோன் காலோடைய வாய்ஸ் ரெக்கார்டு வச்சிருக்கோம், இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அவங்க அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னோட தலைவி பெரியமேட்ல அந்த அன்புன்றவங்க இருக்காங்க. அந்த அன்பு கிட்ட நான் ஒரு 3 மந்த்தா இதை பத்தி நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு முடிவு வேணும், என்னால முடியல. நீங்க ஓவரா என்கிட்ட பணம் கேட்க கேட்க என்கிட்ட இருக்க திருநங்கைகள் என்னை விட்டு விலக்குறாங்க. நீங்க என்ன பணம் கேட்டா நான் போய் செக்ஸ் ஒர்க்கோ இல்ல வேற ஏதோ கடை தட்டுல நான் பண்ணல. நான் வீட்டுல இருக்கேன். என்னோட பொழைப்பு வீட்டுல 2 மிஷினை போட்டு தச்சுன்னுக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லா நான் காலாட்டினாதான் சார் எனக்கு 10 ரூபாய். எனக்கு யார் தருவாங்க? ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்கிட்ட கேட்டு கேட்டு நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. என் கூட இருக்கிறவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடு. இப்ப நான் என் கூட இருக்கிறவங்களை கேட்கிறேன், அவங்க எப்படி உன்னை யாருன்னே தெரியாது சார், உனக்கு எப்படி பணம் தருவாங்க? எனக்கு தான் நீ குரு, எனக்கு தான் நீ அம்மா, நான் ஏதோ உனக்கு கொடுப்பேன். இவங்களுக்கெல்லாம் நீ யாரு? இவங்க என்ன நம்பி வந்திருக்காங்க. இப்ப நான் வந்து காலையில எந்திரிச்சிட்டு ஐயோ டிஃபன் இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கும் போது எனக்கு டிஃபன் எடுத்து தருவாங்க.
அந்த மாதிரியான ஒரு திருநங்கைகளை உங்களுக்காக நான் பகச்சிக்க முடியுமா? அப்படி இருந்தும் இவங்க பெரியவங்க, இவங்களுக்கு ஏதோ செய்யணும்னு சொல்லி இவங்க கிட்ட நான் வற்புறுத்தி கேட்கும் போது எனக்கும் இவங்களுக்கும் மன கஷ்டம் வருது. அந்த மாதிரி வந்ததுதான் இப்போ ஒரு திருநங்கை வெளியே ஏறினது. எனக்கு நான் என்ன கேட்கிறேன், உங்களை மாதிரி திருநங்கைகளை கூட்டத்தை சேர்த்து வச்சு பணம் பார்க்கல, உண்மை விசுவாசம் இருந்தா போதும். நம்ம செஞ்சோம். இன்னைக்கு மோனி வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு 7 வருஷம் முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க. இன்னைக்கு எனக்கு பிபி சுகர் எல்லாமே இருக்கு. நாளைக்கு நான் மறைஞ்சேன்னா கூட என் தலைமுட்டில இன்னொரு 4 பேர் வளையல் உடைச்சா போதும். அந்த பாசத்துக்கு தான் நான் ஏங்கிட்டு இருக்கேன்.
நான் அம்மா கூட 7 வருஷமா இருக்கேன். நான் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சர்ஜரி பண்ணி பாத்துக்கிட்டது ஒரு நைட்டு கூட தூங்கவே மாட்டாங்க. எனக்கு பிளட் ப்ளீட் ஆயிட்டே இருக்கும். அவ்வளவு கண்ணுங்கருத்தமா பார்த்து இவ்வளோ வருஷம் ஆல்மோஸ்ட் 6 to 7 years ஆச்சு. அவ்வளவு பெரிய துரோகி, அவ்வளவு பெரிய சைக்கோ அப்படி இருந்திருந்தாங்கன்னா நான் எப்போ போயிருக்கணுமே. இப்போ வரைக்கும் அவங்க கூட டிராவல் பண்ணிட்டு தானே இருக்கேன். ரெண்டாவது ஒரு குரூப் இருக்குன்னா, இப்ப பெரியவங்க ஒரு குரூப்ல இருக்கீங்க, அந்த குரூப்ல 2 பேர் சண்டை போடுறாங்க, இவங்களை அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க இவங்களுக்கு பிடிக்கல, 2 பேர் சண்டை போடுறாங்கன்னா இந்த நாயக்கோட வேலை என்ன இருக்கும்? சரி, ஏதோ 2 பேத்துக்கு மனஸ்தாபமா, நேர ஜமாத்தை நான் கூட்டுறேன், நாங்க எல்லாரும் வரோம், உங்க 2 பேத்துக்கு என்ன பிரச்சனையோ அதை பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க நேர ஒரு 200-300 பேரை வந்து ஸ்டேஷன் வீடுக்கு அனுப்பி அங்க இருக்கிற வந்து அவ்வளோ அராஜகம் அபியூஸ் பண்ணி ஹராஸ் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் அசிங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அப்ப எங்க போச்சு இந்த நாயக்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்களோட நியாயத்தை உங்களோட தரப்பை நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு எதுக்கு நாயக்? இவங்களுக்குள்ள பிரச்சனைனா நாயக் முதல்ல வரணும், இவங்கள வச்சு பேசணும், நம்ம ஜமாத்துக்குள்ள எதா இருந்தாலும் முடிச்சுக்கலாம்னு தானே இது பண்ணணும். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களே எங்களுக்கு ஒரு இன்ட்டு கொடுத்துட்டாங்க. நாங்க வந்து ஓப்பனா எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சோம். ஏன்னா நாங்க இந்த விஷயத்துல முழுசா நம்புறது யாருன்னா மக்களையும் காவல்துறை மட்டும்தான்.
உன் சைடு நியாயம் இருக்கணுமா, நீ சிங்களாவா? நான் முந்த நாள் மார்க்கெட் போறேன், அங்க ஒரு பையன் ஆட்டோ அப்படியே இடிக்கிற மாதிரி வந்து திரும்பிட்டான். இப்படின்னு கை காட்டும் போதுதான் ஓ இது யாரோட ஏற்பாடு. 21 தலைவிகள் நினைச்சா திருநங்கைகளை எது ஒன்னாலுமே பண்ணலாம் சார். இவங்க செய்யக்கூடியவங்க.
எங்களோட கோரிக்கை ஒன்னே ஒண்ணு சார், இந்த நாயக் சிஸ்டம் இருக்கவே கூடாது.
ரெட்ட முகம் போட்டவர்கள் இந்த 21 நாயக்கங்களும் அவங்களுக்கு கீழே இருக்கவங்க.